Kumbakonam அருகே சோழபுரத்தில் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் துவக்கி வைத்தார். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகாவில் உலகமெங்கும் குழந்தை தொழிலாளர் முறைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 12ஆம் தேதி குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சோழபுரத்தில் அன்னை கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இணைந்து நடத்தும் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஜாஃபர் சித்திக் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணி சோழபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து துவங்கி முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக சென்று மீண்டும் பேருந்து நிலையத்தில் முடிவடைந்தது. இந்த பேரணியில் அன்னை கலை அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கையில் பதாகைகளை ஏந்தி கொண்டு குழந்தைகள் தொழிலாளர்கள் இல்லாத எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்று முழக்கமிட்டபடி சென்றனர்.